பொதுச் செயலாளர் மாண்புமிகு அருமையண்ணன் திரு தீனதயாளன் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இங்கு மா நடைபெறும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த முன்னேற்ற சங்கத்தின் அழைப்பை ஏற்று வந்த கால்நடை விவசாயிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நமது போராட்டத்தை வெற்றி பெற வெற்றி போராட்டமாக மாற்றியதற்காக உங்களுக்கு மிகவும் நன்றியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ்நாடு அரசுக்கு நம்ம வைக்க கோரிக்கை ஐந்தே கோரிக்கை தான். இந்த இந்த பகுதி ஃபுல்லாவே மாடு சுற்றி தடுக்க நாங்களும் உறுதுணையா இருக்கிறோம். எங்களுக்கு மாடு ரோட்டில் விடணுன்ற அவசியம் கிடையாது. நாங்களும் இதில் உடன்பாடு கிடையாது. இதனால எங்க மாடுகளை ரோட்டில் சுற்றி திரியுதும் இது தீயாமல் இருக்குதும் அடிபடாமல் இருக்கும் நாங்களும் இதில் முழு பொறுப்பேற்று இதை தடுக்கிறது தான் எங்களது ஆர்ப்பாட்டமே. ரெண்டாவது, எங்களுக்காக மேய்ச்சல் நிலம் கண்டிப்பாக இருக்கிற நிலத்தை கொடுங்க தான் கேட்கிறோம். அடுத்தபடியாக நவீன மாட்டுத் தொழுவம் இந்த பன்ன பதினஞ்சு மணி அனுப்பிச்சு வந்தா ஆவடி மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி அனைத்து பகுதியிலும் நன்றி கொடுத்தா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கால்நடை தீவனம் நவீன விலையில கொடுத்தா இந்த கால்நடை விவசாயிகள் மிகவும் பயன்பெறுவாங்கன்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட பால் விலை மிகவும் ரொம்ப கம்மியா இருக்கு. பால் விலை இந்த பால் விலையை உயர்த்தி தர தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்து இந்த கால்நடை விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.